கபிலதேவநாயனார் அருளிச் செய்த மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலை பாடல் இருபது. நல்லார் பழிப்பில் எழிற் செம்பவளத்தை நாண நின்ற பொல்லா முகத்தெங்கள் போதகமே, புறமூன்றெரித்த வில்லான் அளித்த விநாயகனே என்று மெய்மகிழ வல்லார் மனத்தன்றி மாட்டாள் இருக்க மலர்த்திருவே. இதன் பொருள், நல்லவர்களின் பழிப்பில்லாத அழகிய செம்பவளத்தை நாண நின்ற உளியால் பொலியப்படாத திருமுகத்தையுடைய எங்கள் யானையே, திரிபுரங்களை எரித்த மேருமலையை வில்லாக உடையவன் அளித்த விநாயகப் பெருமானே என்று மெய்மகிழ வல்லார்கள் மனத்திலன்றி மற்றவர்கள் மனத்தில் திருமகள் பொருந்தியிருக்க மாட்டாள் என்கின்றார். அதாவது ஆனைமுகக் கடவுளை போற்றுவார் இடத்திலன்றி பிறரிடத்தில் திருமகள் தங்கமாட்டாள் என்பதாகும். கபிலதேவநாயனார் அருளிச் செய்த மூத்தநாயனார் திரு இரட்டை மணிமாலை நிறைவு பெற்றது.